சென்னை முதலில் அழியுமா? ஒரு என்னுடைய புரிதலில் ஒரு சின்ன விளக்கம் உங்களுக்கு கொடுக்கலான்னு இருக்கிறேன். ஏன்னா விளக்கம் தான் கொடுக்க முடியுமே ஒழிய இங்கே யாரையும் மாற்ற முடியாது. அதனால் விளக்கம் கொடுத்து பார்ப்போம். வயநாட்டில் அந்த அழிவு வந்ததுக்கு முக்கியமான காரணம் என்னென்னா, இயற்கையின் தேசமாக இருக்கக்கூடிய கேரளா வயநாட்டில் வந்து பார்த்திங்கன்னா ரிசார்ட் கட்டுறதுக்காக மலை மீது இருக்கக்கூடிய வளத்தை அழித்ததுனால அங்கே பேலன்ஸ் தவறி தான் வயநாட்டில் அப்பேற்பட்ட வெள்ளமும் மழையும் புயலும் அடித்து மலை சரிவு ஏற்பட்டு பெரு அழிவு வந்து வந்தது. அது மட்டும் இல்லாமல் போர் எங்கே பார்த்தாலும் நிலத்தடி நீரை வந்து இருக்கிறதுக்காக போர் தண்ணி போட்டு குழிகளை உருவாக்குனாங்க. அப்படி உருவாக்கி உருவாக்கி இருந்ததுனால என்ன ஆயிடுச்சு, நிலத்துக்கு அடியில் உங்களுக்கு நீங்கள் ஆராய்ச்சி பண்ணி போய் பார்த்தீங்கன்னா ஏழு அடுக்கு தட்டு மாதிரி இருக்கும். அதில் நம்ம பாறைகளை, நம்ம பூமிக்கு இருக்கக்கூடிய பாறைகளை உடச்சி தான் தண்ணியை வந்து எடுப்போம். அது நிலத்தடி நீர். அந்த நிலத்தடி நீருங்கிறது வந்து பூமியோட சுழற்சிக்கு உபயோகப்படக்கூடிய ஒரு நீர். நம்ம உடம்புக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா லங்ஸை சுற்றி நீர் ஓடும், ஹார்ட்டை சுற்றி நீர் ஓடும். இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா நீர் இல்லாமல் இருக்கும், முட்டிக்குள்ளே இருக்கும், ஜவ்வு எல்லா இடத்துலையுமே வந்து ஒரு நீர்த்தன்மை இருக்கும். அந்த மாதிரி தான் அந்த பூமி தாய்கிட்டையும் இருக்கக்கூடிய நீர்த்தன்மை. அந்த நீரை நம்ம வந்து பயன்படுத்திக்கிற எடுத்து தப்பு இல்லை. அது எவ்வளோக்கு எவ்வளோ பயன்படுத்தணுமோ அவ்வளோக்கு அவ்வளோ நமக்கு அந்த பூமி தாய் வந்து திரும்ப திரும்ப நன்மையை வந்து செய்வாங்க. நீங்கள் அந்த மாதிரி இருக்கக்கூடிய தண்ணியை வந்து அதிகமாக வயநாட்டில் எடுத்து அந்த கேரளத்தினுடைய தன்மையிலே இயற்கையை அழிச்சதுனால வந்த பின்ன இப்போ தமிழ்நாடு இது மாதிரி அழியுமான்னு கேட்டால், தமிழ்நாட்டில் நம்ம ஒரு தெருவுக்குள்ளே ஒரு நூறு வீடு இருக்குதுன்னா நூறு வீட்டில் இப்போ எல்லாம் வரவங்க என்ன பண்ணுவாங்க, நூறு வீட்டுக்குமே போர் போடுறாங்க. ஏன்னா தண்ணி தேவை. ஒன்று ரோட்டு பைப் இருக்கும், கார்பரேஷன் பைப் இருக்கும், அந்த மாதிரி இருக்கும்போதெல்லாம் போய் பிடிச்சிட்டு வருவாங்க. அதுக்கு ஒரு குளம் இருக்கும், ஏரி இருக்கும், ஆறு இருக்கும், அதெல்லாம் தண்ணி எடுத்து வருவாங்க. இப்போ அந்த மாதிரி இல்லை. அப்போ தண்ணி இல்லாதனால நான் என்ன பண்ண முடியும்? அப்போ போர் போட்டு தான் எடுக்கிறேன். இது நியாயமான விஷயம்தான். ஆனால் அப்படி தொடர்ந்து போரை போட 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 என்ன ஆகும்னா நில சமநிலை இல்லாமல் போயிடும். அப்போது வயநாட்டில் ஏற்படுறது போல் இங்கேயும் வந்து நிலச்சரிவு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் வந்து உண்டு. அப்போ அந்த நிலச்சரிவு ஏற்படுறதுக்கு அங்கே மலைகளை எப்படி சிதைச்சாங்களோ அதே மாதிரி தமிழ்நாட்டிலையும் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய இடத்துல மலையை உடச்சி தள்ளுறாங்க. ஏகப்பட்ட இடத்துல மலைகளை உடச்சி தள்ளுறாங்க. அப்படி மலையை உடச்சி தள்ளும் போது மலை வந்து இல்லை அப்படின்னா அந்த பூமியுடைய சமநிலைப்பாடு இல்லாமல் போயிடும். அப்போ அந்த மலைகளிலிருந்து உருவாகக்கூடிய ஆறு, அருவி இதெல்லாம் இல்லாமல் போகிறது ஒரு பக்கம், அங்கே வாழக்கூடிய விலங்குகள் வாழ்விடம் இல்லாமல் போகிறது ஒரு பக்கம். இதையெல்லாம் தாண்டி இந்த பூமியை வந்து தாங்கி பிடிக்கிறதே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மலைன்னு சொல்லலாம். இறைவன் தேவையில்லாமல் கீழே நம்ம ரோடு மாதிரி அப்படியே சமமாக போட்டுருக்கிற இடத்துல ஒரு இடத்துல மேடு, ஒரு இடத்துல பள்ளம், அந்த மாதிரி மாற்றி மாற்றிலாம் உருவாக்கல. அப்படியெல்லாம் சேர்ந்துருந்தா தான் மேடு பள்ளம் சேர்ந்தா தான் வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க இல்லையா. ஒரு சக்கரத்திலேயே வந்து பார்த்திங்கன்னா பள்ளமும் மேடுமாக தான் இருக்கும். அப்படின்னா தான் அந்த சக்கரம் சுற்றும். அந்த மாதிரி தான் அந்த பூமியோட சுழற்சிக்கு இந்த மேடு பள்ளங்கிறது தேவைப்படுது. அப்போ அந்த மலைகளை உடைத்து ஒன்றுமில்லாமல் ஆக்கும்போது என்ன ஆயிரும், கண்டிப்பாக இங்கே நிலத்தில் சமநிலை இல்லாமல் போய் நிலநடுக்கம் ஏற்படுது, பூகம்பம் ஏற்படுது, வெள்ளம் வந்ததுன்னா ஈஸியாக உள்ளே வர்றது, புயல் வந்தால் வர்றது, இதெல்லாம் வரத்தான் செய்யும்.
இது நடக்க தான் செய்யும். அப்போது இதை சமூக ஆர்வலர்கள் மட்டும்தான் இது செய்யணும் அப்படின்னா இல்லாமல் ஒவ்வொரு மக்களுமே எடுத்துக்கணும். அப்போ என் வீட்டில் போர் போட வேணாம்னு சொல்கிறியா? நீ போர் போடாமல் இருந்தால் தண்ணிக்கு எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? எவ்வளோ காசு கொடுத்து தண்ணி நான் வாங்குறது? இதை ஒட்டுமொத்த சமுதாயம் சேர்த்து செய்யணும். இல்லைன்னா இயற்கை என்ன பண்ணால் நம்மளை செய்யும். வயநாட்டில் இயற்கை எப்படி செஞ்சதோ அதே மாதிரி இயற்கை நம்மளை செய்யும். அப்போ இயற்கைகிட்ட போய் பேச முடியாது. நீ எப்படி வந்து என்னை வந்து இது பண்ணுவ, எப்படி நீ என்னை வந்து இப்படி அழிக்க வந்து பார்த்த, உன்னை யார் இங்கே வர சொன்னா, உன்னை யார் வெள்ளமாக வர சொன்னா, உன்னை யார் நிலச்சரிவாக வர சொன்னா, உன்னை யார் பூகம்பமாக வர சொன்னா அப்படின்னு சொல்லி போய் என்ன பண்ண முடியாது, இயற்கைகிட்ட நம்ம பேச முடியாது. அப்போ நான் அப்போ என்ன பண்ணணும், இங்கே நீங்கள் வீடியோ பார்க்கக்கூடிய எத்தனையோ பேரில் அதிகாரிகளுடைய மகன்கள், மகள்கள், சொந்தக்காரங்க எல்லாரும் இருக்கலாம். நீங்கள் எல்லோரும் சேர்ந்து தான் வருங்கால சமுதாயத்துக்காக இந்த இயற்கையை பாதுகாக்கக்கூடிய வேலையை செய்யணும். அப்படி செய்யும்போது தண்ணீரை விற்று காசு சம்பாதிக்கிறதுல மக்களுக்கு சேவை செய்கிறேன்னு ஒரு பக்கம் உங்களுக்கு பங்களிப்பு இருந்தாலும், இன்னொரு பக்கம் தண்ணியை விற்கிற பிஸ்னஸை பண்ணும்போது உங்களுக்கு தண்ணியை விற்கிறதுக்கான மூளை செயல்பாடு தான் வரும். ஒரு வியாபாரிக்கு என்ன பண்ணும், அந்த வியாபார பொருள் நல்லா விற்கணும் அப்படின்னா அந்த வியாபாரத்துடைய மார்க்கெட்டிங் லெவல் வந்து ஜாஸ்தியாக தேவைப்படும். அப்போ அந்தளவுக்கு தேவைப்பட்டால் மட்டும்தான் அது வந்து போயிடும். அப்போ தண்ணியை விற்று வாழக்கூடிய ஒருத்தர் ஒருத்தர் இருந்தாங்க அப்படின்னா தண்ணீருக்கான தேவை அவர்களுக்கு இருந்து கொண்டே இருக்க வேண்டும்ங்கிற சூழ்நிலை உருவாக்கும் போது அந்த கட்டுப்பாடை, அந்த அந்த அடிப்படை தேவையை ஃபோர்ஸாக மக்கள்கிட்ட ஏற்படுத்தக்கூடிய தன்மை வந்து உருவாகும். அப்போ தண்ணி விற்கிறவங்க மேலே முதல் தப்பு இல்லை. அந்த மாதிரி விற்பனை செய்யணும்னு ஆசைப்பட்டதே பெரிய தப்பு. அப்போ அதுலேருந்து வெளியே வரணுமா இல்லையா? அப்போ அதுலேருந்து வெளியே வரக்கூடிய வேலையை செய்கிறது யார்? ஒவ்வொரு மனிதனும் செய்யணுங்கிறது என்னுடைய ஆசை. எல்லாருமே கூட்டாக சேர்ந்து என்ன பண்ணணும், அந்த இயற்கையை பாதுகாக்கக்கூடிய வேலை செய்யணும். எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் மலையை உடைக்கிறீங்களோ அந்த மலைகளை உடைக்கும் போது இப்படியே நம்ம சமநிலைப்படுத்தணும், எல்லாமே ஒரே மாதிரியாக நினைப்போம். ஆனால் அப்படி கிடையாது. இப்படி கொஞ்சம் இருந்ததுனால இந்த இடம் தான் பேலன்ஸ் பண்ணி நம்மளை காக்கும். அப்படி இல்லை அப்படின்னா என்ன இருந்தால் அந்த இடம் அப்படியே சாஞ்சு உங்களுக்கு பூகம்பம் வந்து வந்துடும். சரி, பங்களாதேஷ் போல் இங்கே வந்து தமிழ்நாடு அழியுமா? ஆமாம், அங்கே ஒரே கலவரம், மத கலவரம் அப்படின்னு சொல்லி இருந்துட்டு நிறையா வாட்ஸ்அப்பில் வரக்கூடிய வீடியோலாம் பார்த்தீங்கன்னா இந்துக்களை வந்து அடிக்கிறாங்க, சின்ன குழந்தைகளை வந்து அருணாக்கரெல்லாம் பிச்சை எடுக்கிறாங்க, எப்படி இழுத்துட்டு போகிறாங்க பாருங்கள், பெண்களை வந்து பார்த்திங்கன்னா இந்து பெண்களை வந்து கஷ்டப்படுத்துகிறாங்க அப்படின்னு வீடியோ வந்து வந்துகிட்டே இருக்குது. இது அதற்கான வீடியோ தானுங்கிறது முத நமக்கு தெரியாது. ஒருவேளை அப்படி இருந்தால் கூட அந்த அளவுக்கு மனித மனதில் இந்த மதம் என்ற விஷத்தை செருகியது யார் அப்படிங்கிறது தெரியாது. இப்போ எனக்கு பட்டை போட பிடிச்சிருக்குது, அவங்களுக்கு பட்டை போட பிடிக்காது. சரிங்களா? அவங்களுக்கு பர்தா போட பிடிச்சிருந்ததுன்னா இன்னொரு பெண்களுக்கு பர்தா போட பிடிக்காது. அவங்களுக்கு பூ வைக்க பிடிக்கலன்னா இவங்களுக்கு பூ வைக்க பிடிக்கும். இப்படி ஒவ்வொரு மனித உயிருக்கும் ஒவ்வொரு எண்ண ஓட்டம் உள்ளத்தில் இருக்கக்கூடியது செயல்பாடுங்கிறது சாதாரணமான விஷயம். அதை அப்படியே விட்டு விட்டுட்டு நாம் இதுதான் செய்யணும்னு சொல்லி ஃபோர்ஸ் பண்ணும்போது தான் இங்கே பிரச்சனையே வருது. இது ஒவ்வொரு கால சூழ்நிலையும் நடக்க தான் செய்யுது. நடக்கும்போது அங்கே பிரச்சனை எழதான் செய்யுது. அப்போ பங்களாதேஷில் நடக்கக்கூடிய விஷயம் இங்கே நடக்கக்கூடாது அப்படின்னா ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஒரு ஒற்றுமையும் ஒரு ஒருமுகைப்பாடும் இருக்கணும். அதாவது இவங்களுக்கு இது பிடிக்கும் போது அவங்க டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, அவங்களை கேலி பண்ணக்கூடாது அப்படிங்கிற எண்ணத்தை சிறு வயதிலிருந்தே குழந்தையிலிருந்தே சொல்லி வளர்க்கணும். அப்படி குழந்தையிலிருந்தே சொல்லி வளர்க்காத சமயத்தில் தான் இது போன்ற பிரச்சனைகள்லாம் வர செய்யும்.
அப்போது இந்த மாதிரி சொல்லி வளர்க்காதனால நிறையா மனதில் கெட்ட மதத்தை மட்டுமே அதிகமாக உள்ள ஊடுருவி போன மனிதர்கள் வாழ்ந்துட்டாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் இருக்கும்போது அவங்க உள்ளே வந்து ஆக்கிரமிச்சிட்டாங்க, நாங்கள் எல்லாத்துக்கும் இரக்கமாக தான் பார்த்தோம், அப்படி இரக்கமாக பார்த்து எங்களை வந்து வதைக்கிறாங்களே அப்படின்னா அவர்களிடம் இருக்கக்கூடிய அந்த மகா ஒற்றுமை அப்படிங்கிறது உங்ககிட்ட இல்லைங்கிறது தான் விஷயம். அப்போ யார் அழிகிறாங்களோ அழியக்கூடியவர்கள்ட்ட அந்த ஒற்றுமைங்கிறது இல்லாமல் இருக்கிறது தான் விஷயம். அப்போ ஒற்றுமை இருக்கணும்னா நாமளும் அதே மாதிரியே போய் ஃபோர்ஸாக போய் நிற்கணுமா? அப்படி இல்லை. விட்டு கொடுக்காத தன்மை அப்படிங்கிறது வந்து வேணும். இப்போது வட மாநிலத்தில் இருக்கக்கூடிய இந்துக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா தமிழ்நாட்டில் இந்துக்களை திட்டுவாங்க, தமிழ்நாட்டில் இந்துக்கள் வந்து வடமாநில இந்துக்களை திட்டுவாங்க. நீங்கள் அப்படி வீடியோவும் வந்துட்டு இருக்குது, நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அப்போது இப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் என்ன பண்ணக்கூடாது, கருத்து வேறுபாடு கொண்டு இருக்கக்கூடாது. நாம் வாழக்கூடிய இடத்துல நமக்கு தான் எல்லாமே சொந்தம் அப்படின்னு சொல்லிட்டு எப்போ ஒருத்தர் நினச்சி அத்தனையுமே தன்னோட ஆக்க ஆசைப்படுறாங்களோ அது அவங்களையும் சேர்த்து தான் அழிக்கும். அப்போது எப்படி வாழ்க்கையில் மேடு பள்ளம் சகஜமோ அது மாதிரி பலதரப்பட்ட எண்ணங்கள் கொண்ட மனிதர்கள் வாழும்போது தான் அந்த வாழ்க்கை சுகமாக இருக்கும். அவங்கவுங்கள அப்படி அப்படியே விட்டுறணும். அப்படி விடாமல் விட்டால் கண்டிப்பாக வந்து பிரச்சனை வந்து வரும். அப்போது தமிழ்நாட்டுக்குள்ளே அந்த பிரச்சனை வருமானு கேட்டால், தமிழ்நாட்டுக்குள்ளே நீங்கள் இது போன்ற விஷயங்களுக்கு அதிகமாக இடம் கொடுத்து விட்டால் அது போன்ற எண்ணம் உடைய மனிதர்களுக்கு மட்டுமே அது நியாயங்கிற மாதிரி அவங்களுக்கு வழி விட்டுட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது போல் நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. அப்போ அவங்கள பூரா அடக்கி வைக்கணுமா? புரிதலை கொடுப்பதற்கு முயற்சி செய்யுங்கள். முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்க ஆரம்பிங்க. முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்க ஆரம்பிங்க. இப்போ இந்துக்கள், முஸ்லீம்கள், கிறிஸ்டியன்கள் அப்படின்னு சொல்லிட்டு மூணு விதமாக வந்து மதம் வந்து இருந்தது அப்படின்னா அவங்கவுங்க வாழ்ந்த சூழ்நிலை அவங்கவுங்க அங்கங்கே என்ன பண்ணாங்க, அந்த விஷயத்தை தன் வாழ்க்கைக்கு எடுத்து பயன்படுத்தினாங்கிறது தான் முக்கியமான கருத்து. அப்படி எடுத்து பயன்படுத்தியிருந்த அந்த விஷயத்த நல்லது, இறைவன் வந்து ஒவ்வொரு உயிரையும் அவர்களுக்காக படைச்சிருக்கிறான், அவங்க அப்படி பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு விட்டுட்டு நீங்கள் வாழ்ந்தீங்கன்னா அந்த பிரச்சனை வந்து வரவே வராது. அதை விட்டுட்டு யாரையாவது குறை சொல்கிறதோ அவங்கள வந்து குத்தி காமிக்கும்போது என்ன ஆயிரும்னா அவங்க மனசில் அந்த எண்ணம் வந்து வந்து திரும்ப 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 போட்டு அடக்குமுறை பண்ண வரும். இது ஆதி காலத்துலேருந்து பல ஆண்டுகளாக ஒவ்வொரு நூறு ஆண்டுகளுக்கும் ஒரு முறை இதே போல பிரச்சனை வந்து அடக்குமுறை ஏற்பட்டு அதுக்கப்புறம் வந்து தானாகவே அடங்கி போயிடுது. ஆங்கிலேய ஆட்சியில் ஒரு தடவை அடக்குமுறை வந்துச்சு, முகாலய ஆட்சியில் ஒரு தடவை அடக்குமுறை வந்துச்சு. ஏன் நம்மளுடைய ராஜ வம்சத்துக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா மாற்றி மாற்றி ஒவ்வொருத்தருமே சிற்றரசர் பேரரசர்லாம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு தான் எனக்கு தேவைன்னு சொல்லிட்டு அடக்குமுறை பண்ணுவாங்க. இப்படி மாறி மாறி நடந்துக்கிட்டே இருக்கும். அப்போ நூறு ஆண்டுகளுக்கு ஒரு முறை வந்து தான் வாழக்கூடிய வீட்டையே புதுக்கும் புதுப்பிக்கும் தன்மை வேணும்னு சொல்லுவாங்க. நூறு வருஷத்துக்கு மேலே ஒரு மூணு தலைமுறைக்கு மேலே ஒரு வீட்டுக்குள்ளே தொடர்ந்து வாழ முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் நம்மளுடைய வாழ்நிலைன்னு பார்த்தீங்கன்னா மூணு தலைமுறைக்கு ஒரு முறை இந்தியாவுக்குள்ளே இல்லை எந்த நாட்டுக்குள்ளேயா இருந்தாலும் ஒரு பிரச்சனை வரத்தான் செய்யும். அப்படி வரும்போது பங்களாதேஷ் போல் இங்கே பெரிய பேரில் போருமா அப்படின்னு கேட்டால், மக்களுக்கான இந்த தெளிவான அறிவுறுத்தல், எது மதம், எதற்காக மதம், எதற்காக இதை பின்பற்ற வேண்டும் அப்படிங்கிற அறிவுறுத்தல் ஒவ்வொரு மனிதனுக்கும் பிறக்கும் போதே அவர்களுக்கு தெளிவாக சொல்லிக் கொடுக்கப்பட்டு ஒவ்வொரு உயிரையும் மதிப்பதே முதலில் மதம்.
அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிற அளவுக்கு கற்றுக் கொடுத்தாச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த பிரச்சனை வருங்காலத்தில் வராமல் இருக்கும். இப்போ வருமா வராதாங்கிறது எவ்வளோ சீக்கிரம் மாறுமோ அதை பொறுத்து. அதனால தான் சொல்கிறேன், குழந்தை பருவத்திலேயே அவர்களுக்கு பாட புத்தகத்தை மட்டும் படித்து மார்க் வாங்குறதுக்காக மட்டும் நீங்கள் ஓட வைக்காமல் இந்த சமுதாயத்துக்கு சம்பந்தமான விஷயத்தையும் படிக்கிற மாதிரி உங்கள் குழந்தைகளை நீங்கள் வளர்க்குறதுக்கு ஆரம்பிக்கணும். அப்படி ஆரம்பித்தா கண்டிப்பாக இந்த மாதிரி பெரிய பெரிய பிரச்சனைலாம் வந்துக்கிட்டு ஒரு கூட்டமாக சேர்ந்து ஒருத்தர் அடிக்க வேண்டிய சூழ்நிலை வந்து வராது. ஏன்னா அந்த மாதிரி கூட்டமாக சேர்ந்து அடிக்கிறாங்கன்னா அவங்களுக்குள்ள எவ்வளோ தூரத்துக்கு விரக்தி இருந்திருக்கணும், அல்லது விரக்தியை புகுத்தி இருக்கணும். அப்படி விரக்தியை புகுத்தி விரக்தியை இருக்க வச்சா மட்டும்தான் இந்த மாதிரி கூட்டமாக சேர்ந்து அழிக்கக்கூடிய தன்மையும் ஒட்டு மொத்தமாக வந்து மொத்தமாக நீ மாறியே ஆகணும் செயல்படுத்தக்கூடிய தன்மையும் வந்து வர தொடங்கும். அப்போது அந்த மனதிற்கு ஏற்பட்ட அந்த காயத்தை இறைவனே சேர்ந்து ஆற்றுதல் படுத்தக்கூடிய வேலையை வந்து செய்ய ஆரம்பிக்கணும். அப்படி செய்யலை அப்படின்னா முடியாது. அப்போ இறைவன் தெய்வம் மனுஸ்வரூபா அப்படிமா, இறைவன் எல்லாத்துக்குள்ளேயும் இருக்கிறாரு, தெய்வம் மனுஸ்வரூபா வந்து தான் செயல்படுத்தும். அப்போ தெய்வத்தை மனுஸ்வரூபத்தில் நீங்கள் வந்து பார்க்கணும். பார்க்கறதுக்கான வேலையை செஞ்சீங்கன்னா நீங்கள் வணங்கக்கூடிய இறைவன் உங்களுக்குள்ள இருக்காருன்னா நீங்கள் யாரையாவது அடிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த அடிக்கிறவருக்குள்ளேயும் அதே இறைவன் தான் இருக்கிறாங்கிறதா உண்மை. அப்போ என்ன ஒருத்தன் வந்து அடிக்க வர்றான், அப்போ இறைவன் தான் அடிக்க வர்றான்னு சொல்லிட்டு கம்முன்னு நின்றுக்கிறதா? அதுதான் நீங்கள் பிரச்சனையாகவே இருக்குது. அப்படி கம்முன்னு நின்னா கூட ஒரு அடி அடிச்சுட்டு ஆஹா இவன் வந்து அமைதியாக நிற்கிறான், அப்போ இறைத்தன்மையை வந்து புரிஞ்சிட்டு இருக்கிறான்னு சொல்லிட்டு அமைதியாக போகாமல் திரும்ப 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 அடித்து ஒன்றுமில்லாமல் பண்ணும்போது என்ன பண்ணுறது? அப்போது எதிர்த்து தான் ஆகணும். அந்த சூழ்நிலை வரும்போது அந்த சூழ்நிலை வராமல் இருக்கிறதுக்கு இறைவனை பிரார்த்தனை செய்வோம். முடிந்த அளவிற்கு எல்லோருக்கும் சொல்லி வளர்ப்போம். எல்லா மதத்தினரும் என்னுடைய வேண்டுகோளாக ஏற்றுக்கொள்ளுங்கள். தயவு செய்து உங்கள் மதம் உண்மையிலேயே உங்களுக்கு சிறப்பு. ஒவ்வொருத்தருடைய மதமும் அவங்கவுங்களுக்கு சிறப்பு. அந்த சிறப்பு என்னுடையது, அதை நீ அப்படியே பின்பற்று அப்படின்னு சொல்லி நீங்கள் யார் மேலே திணிச்சாலும் அது கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அவர்கள் அழித்த பிறகு திரும்பவும் உங்களையும் ஒரு நாள் அழித்தே தீரும். ஏன்னா இந்த மதங்கிற ஆயுதம் ரெண்டு பக்கம் கூர்மையானது. இது ஒரு பக்கம் மட்டும் இல்லை, ரெண்டு பக்கம் கூர்மையானது. அப்போ எந்த பக்கம் வேணால் என்ன பண்ணும், உங்களை அழிக்கிறதுக்கான வேலையை செய்யும். இப்போ தமிழ்நாட்டுக்குள்ளே வட மாநிலத்துக்காரங்க அதிகமாக வந்த உடனேவும் அங்கேயும் போய் நம்ம தமிழ்நாட்டுக்காரங்க வாழ்கிறாங்கல்ல, அப்போ அவங்க இங்கே வந்து வாழ்ந்தா என்ன, ஏன் வாழ விட மாட்டீங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் கேள்வி வந்து எழுப்புறீங்க. சரிதான், இல்லைன்னு சொல்ல. ஒவ்வொரு மனிதனும் தான் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இடத்த மொத்தமாக விட்டு கொடுத்தாச்சுன்னு வச்சுக்கோங்களேன், மொத்தமாக உங்கள் மொழியை மொத்தமாக விட்டு கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ உங்களுக்கு அழிவு வரப்போது தான் அர்த்தம். விஷயமே அதுதான். தமிழ்நாட்டில் இருக்கும்போது தமிழ் மொழியில் படிக்க வைப்பது உங்கள் குழந்தைகளுக்கு படிக்க வைக்கிறதே வந்து கௌரவ குறைச்சலாக இருக்கிற மாதிரி எல்லா பெற்றோருமே மாறியாச்சு. அப்போது அழிவு வருமானு கேள்வி கேட்டால் தன் இனத்தையும் தன் இன மொழியையும் தன் இனம் சார்ந்த கலாச்சாரத்தையும் விட்டு ஒதுங்க தொடங்கியாச்சுன்னா அதை யாரெல்லாம் செய்கிறாங்களோ அவங்க ஏற்கனவே அழிவின் பாதைக்கு போயிட்டாங்கன்னு அர்த்தம்.
அவ்வளோதான் விஷயம். அப்போ அழிவு வருமா வராதான்னா, அழிவின் பாதைக்கு போனதுக்கப்புறம் அழிவு வராமல் இருப்பதற்கு திரும்பி வர முடிஞ்சால் வரணும், இல்லைன்னா அங்கே இருந்தாவது காப்பாற்றுறதுக்கு பார்க்கணும். அதனால் தமிழ் மொழி போல் சிறந்த மொழி இல்லை. தமிழ் மொழியே உயிர் மொழியாக இருக்கும். எந்த மொழி பேசினாலும் அது தமிழ் மொழியிலேயே முடியும். எந்த மொழி பேசி முடித்தாலும் அது உச்சரிப்பு தமிழ் மொழியாகவே வெளிவரத் தொடங்கும். அப்புறம் என்ன மற்றெல்லாம் பண்ணிக்கலாமே அப்படின்னா, எதுவாக இருந்தாலும் தமிழாகவே வரும் என்ற பொழுது தமிழையே நீங்கள் பேசி கொண்டிருந்தால் அதனுடைய தன்மை எப்படி இருக்கும்? மிக மிக அற்புதமானது. அப்போ பங்களாதேஷ் போல் ஒரு சூழ்நிலை வரக்கூடாது அப்படின்னா, பங்களாதேஷில் எதையெல்லாம் தவறாக செய்தார்களோ அந்த தவறை நீங்களும் செய்தீர்கள் என்றால் கண்டிப்பாக இங்கும் பங்களாதேஷ் போல தமிழ்நாட்டிற்கு அழிவதற்கு வாய்ப்புகள் உண்டு. சரிங்களா? அப்போது நீங்கள் அதை செய்யாமல் இருக்கணும். ஒவ்வொரு மதத்தையும் மதிக்கக்கூடிய தன்மைக்கு மாறுங்க. எல்லா மக்களும், அரசாங்கமே மக்கள், மக்களே அரசாங்கம், அனைவரும் அனைவரையும் மதிக்கிற மாதிரி மாறியாச்சுன்னா பிரச்சனை முடிஞ்சுது. சரி, சென்னை முதலில் அழியுமா? இது ஏன் போட்டோம்னா, சென்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா கடல் இருக்கு இல்லையா? ஏற்கனவே சுனாமி வந்து உள்ளே பூந்து நிறையா பண்ணிச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளம் வந்துச்சு. மழை பெஞ்சப்போ வெள்ளம் வந்து உள்ளே பூந்து இது பண்ணிச்சு. அதுக்கப்புறமும் இப்பயும் மக்கள் வந்து பார்த்திங்கன்னா வீடு கட்டுவாங்க, போர் போடுவாங்க, தண்ணி எடுப்பாங்க. இதெல்லாம் நடந்துக்கிட்டே தான் இருக்கும், தொடர்ந்து நடந்துக்கிட்டே தான் இருக்கும். அப்போ நடந்து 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 போயிட்டே இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஒரு காலத்தில் மொத மொத சென்னைக்கு கடல் பக்கத்தில் இருக்கிறதுனால சென்னைக்கு அழிவு வர்றதுக்கு வாய்ப்பு ஜாஸ்தி. சென்னை கடல்னால் மட்டும்தான் அழிவுன்னு சொல்ல முடியாது. இந்த மாதிரி நிலத்தடி நீர் தொட்டியை அதிகமாக போட்டு அதிகமாக வந்து அப்பார்ட்மெண்ட் கட்டி எல்லா வேலையும் செய்கிறதுனால இயற்கையை வந்து பேலன்ஸ் பண்ணக்கூடிய வேலையை எதுவுமே அங்கே மரங்கள்லாம் அதிகமாக இல்லாமல் எல்லாத்தையும் வெட்டிடலாம் சாச்சாச்சு அப்படின்னா கண்டிப்பாக நில பூமியின் மூலம் அதிர்வு மூலமாக கூட அழிவதற்கு வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அங்கே அணுமின் நிலையம் இருக்குது. அப்போது வெள்ளம் எதுவும் அதிகமாக பாதிக்கப்பட்டு அணுமின் நிலையத்தை பாதித்தாலோ இல்லை நிலச்சரிவு ஏற்பட்டு அணுமின் நிலையத்தை பாதித்தாலோ அதற்கும் வந்து பார்த்திங்கன்னா சென்னையில் முதல்ல பாதிப்படுறதுக்கு வாய்ப்பு ஜாஸ்தி. அப்போ எந்த ஒரு பூகம்பம் வந்து கடலுக்குள்ள ஒரு சின்ன அசைவு ஏற்பட்டால் கூட மொத்த தண்ணியும் அப்படியே வந்து சென்னை மேலே தான் ஃபஸ்ட்டு விழுகும். ஏன்னா அதுதான் அங்கே தான் முத முத ஆரம்பத்தில் இருக்குது. அப்போ முதலில் சென்னை அழியுமா? பல சித்தர்களும் யோகிகளும் வாழ்ந்த ஒரு இடம் சொன்னால் சென்னை. ஏகப்பட்ட பேர் வந்து பார்த்திங்கன்னா சென்னையில் ஞானம் பெற்றுக்கிறாங்க. அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான இடம். அப்படி இருக்கக்கூடிய வந்து அழியுமா அப்படின்னு கேட்டால் மக்கள் எல்லோருமே அந்த இறைத்தன்மையை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு நீங்கள் உள்ளே போக ஆரம்பிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக அந்த அழியும் தன்மையிலிருந்து இறைவனால் காப்பாற்றப்படுவீர்கள். ஏன்னா அங்கே இன்னும் சக்திகள்லாம் தூங்கிட்டு தான் இருக்குது. ஆனால் அப்படி இல்லை அப்படின்னா வரக்கூடிய அழிவை யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. மகாபாரதத்தில் பரமாத்மா கிருஷ்ணருக்கு முன்னாடி அர்ஜுனன் கேட்ட மாதிரி தான் நான் கேட்குறேன்னு வச்சுக்கோங்க, எப்பா இறைவா இந்த மாதிரி மக்கள்லாம் மாற்றிட முடியாதா அப்படின்னு கேட்டால் கிருஷ்ண பரமாத்மா என்ன சொல்லுவார் அப்படின்னா, இப்போ வந்தார்னா கலிகாலத்தில் இங்கே இருக்கிறது எல்லாமே கெட்டு போச்சு, கெட்டு போனதை மாற்றுறதுக்கு அந்த எல்லாருமே முடிவு பண்ணணும். அப்படி யாருமே முடிவு பண்ணலைன்னா கெட்டு போனதை அழிச்சு தான்ப்பா ஆகணும். அப்போது முன்ன ஒரு அர்ஜுனன் வந்தார். அந்த அர்ஜுனன் தான் இப்போ என்னென்னு பஞ்சபூதமாக வர்றாரு போல் இருக்குது. நெருப்பால் வர்றாரு, வெயிலால் வர்றார், காற்றால் வர்றார், மழையால் வர்றார், நிலச்சரிவினால் வர்றார். சரியா? அது போக வந்து பல விதமான கிருமிகளால் வர்றார். இப்படியெல்லாம் வந்தும் கூட அந்தந்த நேரத்துக்கு இப்போ ஒரு கிருமி தொற்று வந்துச்சுன்னா உடனே முகத்துக்கு கீழே மாஸ்க் போட்டுக்கிட்டு பழைய மாதிரியே வாழ்ந்தால் போதும்னு மக்கள் என்ன பண்ணிக்கிறாங்க, மாஸ்க் போட்டு வாழ்ந்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் எப்பயுமே மாஸ்க் போட்டுருந்தோம்னா மறுபடியும் ஒரு வேளை வந்தால் கூட பாதிக்காதுன்னு சொல்லிட்டு அது போனதுக்கப்புறம் கூட மாஸ்க் போட்டே இருப்பாங்க. ஏன்னா ப்ரிகாஷன் சொல்லிட்டு அந்த பழக்கம் பழகியாச்சாமா, அதனால் அந்த மாதிரி போட்டிருந்தா ஹைஜீனிக்ங்கிற கான்செப்டுக்கே வந்துட்டாங்க மக்கள். முகத்துக்கு கீழே மாஸ்க் போட்டிருந்தா அது வந்து ஹைஜீனிக், கையில் உர போட்டிருந்தா ஹைஜீனிக்கிற கான்செப்ட் வந்துருச்சு. அப்படி வரும்போது என்ன நடக்கும்? அழிவுக்கான பாதை தானே போகிறோன்னு அர்த்தம். ஏன்னா இயற்கை நம்மை அழிக்காத மாதிரி படைச்சிருக்குது. பிறக்கும்போது மாஸ்கோட பிறக்க வைக்கல, கையுறையோட பிறக்க வைக்கல, இயற்கையை பாதுகாப்பாக தான் பிறக்க வச்சிருக்குது. பிறந்த பிறகு தான் நாம் அதை பயன்படுத்துகிறோம். அப்படிங்கும்போது ஒரு ஆபத்தான காலத்தில் பயன்படுத்தணும். அதுக்கப்புறம் ஆபத்தான காலம் போயிருச்சா போகலையான்னு கூட இல்லாமல் நம்ம அப்படியே போயிட்டுருக்கிறோமே அப்படின்னு அர்த்தம்? ப்ரிகாஷன். ஸோ அது நல்ல ஒரு முயற்சி, நீங்கள் எடுத்துருக்கிற முயற்சி நல்ல முயற்சி, பாராட்ட வேண்டிய விஷயம். ஆனால் இப்படி இல்லாமல் இயற்கையோடு நாம் இருந்தால் நல்லா வாழ முடியும் அப்படின்னு நினச்சி வாழ்கிறது தான் நமக்கு பெரிய விஷயம். இல்லைன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஏதாவது ஒரு தடுப்பூசி வந்துருச்சா உடனே நம்ம போட்டுக்கலாம், அந்த ஊசியில் பக்க விளைவு இருந்தாலும் பரவாயில்லை போட்டுக்குவோம் அப்படின்னு போட்டுக்கிட்டு வாழக்கூடியது. என்னப்பா பண்ண முடியும் இந்த உலகத்தில்? தடுப்பூசி போட்டுக்க முடியும், இல்லைன்னா இந்த மாதிரி மாஸ்க் போட்டுக்க முடியும். அதை தாண்டி இந்த உலகத்தில் யாரையும் எதையும் மாற்ற முடியாது. உண்மைதான். இப்போ போதில் ஒரு பைக்கு டர்ருன்னு ஓட்டு போகிறாருல, சத்தம் கேட்குன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு ஃபோனில். இந்த மாதிரி சவுண்டு வச்சு ஓட்டுறது இப்போ ஃபேமஸ் ஆகி போச்சு. இதனால் வந்து இதயத்துக்குள்ள பிரச்சனை ஒரு வயசானவங்களுக்கு தொடர்ந்து சத்தத்தை கேட்டுக்கிட்டே வண்டி நிறைய பசங்க ஓட்டுனாங்கன்னா பசங்களுக்கு வேணால் கெத்தாக இருக்கலாம். ஆனால் வயதானவர்களுக்கோ இளமை இருக்கவங்களுக்கு கூட அந்த சத்தம் வந்து ஹார்ட் பீட்டை வந்து அதிகப்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. திடீர்னு டென்ஷன் ஆச்சுன்னா மூளையோட சிதைவை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ப்ரெஷர் இருக்கவங்களுக்கெல்லாம் அந்த சத்தம் கேட்ட உடனே சில பேத்துக்கு வந்து அப்படியே தலை கிருன்னு ஆகிற மாதிரிலாம் ஆகிடும். இப்படி எவ்வளோ பேர்த்த பாதிக்கக்கூடிய விஷயத்த ரொம்ப சாதாரணமாக வந்து பசங்க செய்யும்போது அதை எல்லா பெற்றோர்களுமே பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. மக்களாகிய அரசாங்கமும் அதை பார்த்துட்டு தான் இருக்குது. நாய்ஸ் பொல்யூஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சட்டம் இருக்குது, அதாவது சவுண்ட் பொல்யூஷன் சொல்லிட்டு. இந்த சத்தம் அந்த சவுண்டு வந்து அனாவசியமாக அநாகரிகமாக வந்து சவுண்டை வந்து வெளியே வந்து விட்டால் அது வந்து பொல்யூஷன் சொல்லப்படும். அப்போது இந்த மாதிரி வண்டி வாகனம் ஓட்டும் போது ஒரு பொல்யூஷன் தானே, அந்த பொல்யூஷனை ஏற்றக்கூடிய சூழ்நிலைக்கு வந்துட்டோம். என்ன ஒரு கெத்து, அந்த வண்டி ஓட்டினா ஒரு கெத்துன்னு சொல்லிட்டு இளைஞர் நினைக்கிறாங்க. வருங்கால சமுதாயத்தை மாற்றுறது இளைஞர்கள் தான் இருக்குது. அப்போ இளைஞர்கள் தான் என்ன பண்ணணும், இது எல்லாத்தையுமே மாற்றக்கூடிய வேலையை செய்யணும்.
அப்போது இளைஞர்கள் தான் மதத்தை புரிந்து கொள்ள வேண்டும், இளைஞர்கள் தான் இயற்கையை புரிந்து கொள்ள வேண்டும், இளைஞர்கள் தான் என்ன பண்ணணும், நாம் வாழும் இடத்தை பற்றி புரிஞ்சுக்கணும். சென்னை வாழ்றாங்கன்னா சென்னை தான் தலைநகரம் வாழ்ந்ததுன்னா தலைநகரத்தில் எப்படியெல்லாம் எதையெல்லாம் இருக்க வேண்டுமோ அதற்கு தகுந்தாற் போல் மாறுவதற்கான வாய்ப்பை இளைஞர்கள் தான் ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். அப்போ இளைஞர்கள் ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும்னா இளைஞர்களுக்கு புரிய வைக்கிறது யாருக்கு இருக்குது? முதியோர்களுக்கு. அப்போது வயசாயிடுச்சுப்பா என்னால் எதுவும் முடியாதுன்னு சொல்லி யாரெல்லாம் இங்கேயெல்லாம் இருக்கீங்களோ அத்தனை வயசானவங்களுமே உங்களுடைய வாழ்க்கை இருக்கக்கூடிய கொஞ்ச காலத்தை மொத்தமாக இந்த தமிழ்நாட்டிற்காக கொடுங்க. இந்த தமிழ்நாட்டுக்கு கூடிய மக்களுக்கு என்னெல்லாம் செய்ய முடியுமோ இறங்கி செய்யுங்க. உங்களால் பத்து ஸ்டெப் தான் நடக்க முடியும்னா பரவாயில்ல, அந்த பத்து ஸ்டெப்பில் போய் நல்லது செய்ய முயற்சி பண்ணுங்கள். பத்து நாள் தான் வாழ போகிறாங்க அப்படின்னா பத்து நாள் நல்லது செய்யறதுக்கான முயற்சி பண்ணுங்கள். ஒரு வருஷம் தான் வாழ போகிறீங்க அப்படின்னா ஒரு வருஷத்துக்கான முயற்சி செய்யுங்க. ஏன்னா வயதானவர்களுக்கு வந்து மற்ற சோர்ஸ்லாம் இருக்குதுப்பா, எனக்கு அந்த கடமை கடமை இருப்பவர்கள் விட்டுருங்க. கடமை இல்லை அப்படின்னா இதையே கடமையை எடுத்துக்கங்க. நல்லா சாமி கும்பிடுங்க, தியானம் பண்ணுங்க, நல்லா சாப்பிடுங்க, ஓய்விடுங்க. ஓய்வெடுத்த நேரம் போக மீதி நேரம் முழுக்க முழுக்க இந்த மாதிரி இறங்கி செய்யுங்க. ஒரு தாத்தா வந்து ஒரு விஷயத்தை செஞ்சால் பேர குழந்தை எல்லாமே பின்னாடி போவாங்க, பார்த்துருக்கீங்களா? தாத்தா கொடுக்கும் தைரியமும் அப்பத்தா கொடுக்கும் தைரியமும் தாத்தா கொடுக்கும் தைரியமும் அம்மத்தா கொடுக்கும் தைரியமும் பாட்டி கொடுக்கும் தைரியமும் பாட்டன் பூட்டி கொடுக்கும் தைரியமும் வந்து பார்த்திங்கன்னா இளைஞர்களுக்கும் குழந்தைகளுக்கும் பயங்கர கர்த்தான்னு சொல்லுவாங்க வயசானவங்க எல்லாத்தையும் நிறைய பேர்த்த. அப்படி நீங்கள் ஒரு கர்த்தாவாக இருக்கிறீங்க. ஆனால் நீங்கள் கவலைப்பட்டு வீட்டுக்குள்ளே முடங்கி கிடக்காம என்ன பண்ணுங்கள், இறங்கி எல்லாருக்கும் வீரத்தை கொடுக்குற மாதிரி விவேகத்தை கொடுக்குற மாதிரி எதையெல்லாம் செஞ்சு அந்த உலகத்து நன்மைன்னு சொல்லி உங்கள் அனுபவத்தை பறைசாற்றி எல்லாருக்கும் நல்ல அறிவை நீங்கள் கொடுத்தீங்க, நல்ல வாழ்க்கையை காட்டுனீங்க அப்படின்னா பங்களாதேஷ் போல் ஒரு அழிவும் வராது, வயநாட்டை போல் ஒரு அழிவும் வராது, சென்னை முதல் அழிந்து போயிடுமா அப்படிங்கிற பயமும் தேவையில்லாது. இது என்னுடைய தாழ்மையான கருத்து, என்னுடைய புரிதல். இதில் யார் மனசையாவது புண்பட்டிருந்தால் மன்னிச்சுக்குங்க, சரிங்களா? ஏன்னா யாரையும் குறை சொல்கிறதுக்காக நான் வீடியோ போடல. ஊர் கூடி தேர் இழுத்தா மட்டும்தான் தேர் நகரும். அதனால் ஊர் கூடி தான் ஒரு விஷயத்தை நல்லது விஷயத்தை பண்ண முடியும். தனி ஒருவன் தோப்பாக முடியாது, தனி ஒருவன் எதையும் செய்ய முடியாது. நீ போய் செய்யும் முதல்ல அப்படின்னா நான் முதல்ல உங்ககிட்ட பேசுகிறேன், நீங்கள் எல்லோரும் சேர்ந்து வந்தீங்கன்னா என்னால் என்ன முடியுமோ அதை உங்க கூட சேர்ந்து செய்கிறேன். அந்த மாதிரி என்னால் என்ன முடியும்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் என்னென்ன முடியுமோ அதை செயல்படுத்தினால் மட்டுமே போதும். எல்லா ஊருக்கு நீயே வந்து சொல்லு, எல்லா இடத்துலையும் நீயே போய் நில்லு அப்படின்னு சொல்லி யாரையும் ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது, வேலையை செய்யாதீங்க. அந்தந்த ஊரில் இருக்கவங்க அந்தந்த ஊரில் அந்த வேலையை செய்யுங்க, அந்தந்த இடத்துல இருக்கவங்க அந்தந்த இடத்துல அந்த வேலையை செய்யுங்க. அங்கங்கே இருக்கிற மக்கள்லாம் சேர்ந்து அங்கங்கே நல்லது செய்ய ஆரம்பிங்க. அப்போ எப்பயாவது சேர முடிஞ்சுன்னா எல்லா இடத்துலையும் வந்து அங்கங்கே சேருங்க, சேர்ந்து நல்லது வந்து பண்ண முடியும். அது ஒன்று தான் வழி. இதெல்லாம் சும்மா சாத்தியம் இல்லாத வேலை, சும்மா பேசிட்டா அப்படியே உலகம் அழிஞ்சு போக வேண்டியதான் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கன்னா கவலையை விட்டுருங்க. ஒரு துளியும் கவலைப்பட வேண்டாம். அது கண்டிப்பாக தானாக நடக்கிறது, நடந்தே தீரும். எந்த விதமான மாற்றத்தையும் நம்ம செய்ய வேண்டிய அவசியமே இருக்காது.
புரிஞ்சுதா உங்களுக்கு? அப்போ நடந்தே தீருங்கிறத கண்டுக்க வேண்டிய அவசியம் இல்லை. நடக்கக்கூடாதுன்னு நினச்சாதான் நம்ம ஏதாவது மாற்றணும். நடந்தே தீருன்னா ஏன் மாற்றணும்? அது சும்மாவே இல்லை. அதான் ஏன் மாற்றணும், எதுக்கு ஏமாற்றணும், மாற்றுற மாதிரி எதுக்கு ஏமாற்றணும்? அப்படி ஏமாற்றாமல் இருந்துடலாம். சரிங்களா? இன்றைக்கி ஏதாவது முயற்சி நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது நாளைக்கு என்ன பண்ணும், உங்களுக்கு ஒரு விடிவெளியை கொடுத்தே தீரும், ஒரு வெளிச்சத்தை கொடுக்கும், உங்கள் வாழ்க்கையில் ஒரு ஒளியை கொடுக்கும். அப்படி கொடுக்கணும் அப்படின்னா இன்றைக்கி நீங்கள் ஒரு சின்ன அளவுக்காவது செயல்படுத்தணும். அட்லீஸ்ட் உங்கள் வீட்டில் இருக்கிற செடி கொடிகளையாவது நீங்கள் நல்லபடியாக பராமரிக்க முயற்சி பண்ணுங்கள். இறைவன்கிட்ட வேண்டுதல் வைக்கக்கூடிய ஏதாவது செய்யுங்க. இறைவா இந்த உலகத்துக்கு நன்மையை செய்யுங்க, வேண்டுதலாவது வச்சுக்கோங்க. எதை செய்ய முடியுமோ அதை செய்யுங்க. பசங்க போகிறாங்க, இந்த மாதிரிலாம் வண்டி ஓட்டுறாங்கன்னா அவங்கள படுத்துட்டுலாம் வேண்டாம். முடிஞ்சால் அவங்க வீட்டில் இருக்க பெற்றவங்க அவங்களுக்கு சொல்லி புரிய வைங்க. இல்லைன்னா அவங்களே பசங்களாக பார்த்து புரிஞ்சுக்கிட்டா புரிஞ்சுக்கட்டும். அப்படிலாம் புரிஞ்சிக்காமல் யாரையும் நம்ம சொல்லி திருத்தி இந்த உலகத்துக்கு நன்மை செய்ய முடியாது. ஏன்னா ஒவ்வொரு மனுஷங்களையும் ஒரு ஈகோ இருக்கும். அந்த ஈகோ என்ன பண்ணும்னா, நீ என்னடா சொல்கிறது, நீ என்ன சொல்லி நான் கேட்குறது அப்படின்னு சொல்லி ஒரு ஈகோ இருக்கும். அந்த ஈகோவை நம்ம என்ன பண்ணக்கூடாது, குறைக்க விடக்கூடாது, டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அந்த ஈகோ அவங்களுக்கு தேவையான பலம். நீ என்ன சொல்கிறது, நான் நானாகவே வாழ்ந்துட்டுருக்கேன்ல, எனக்கு தெரியாத நல்லது கெட்டது, நீ சொல்லி அந்த நாடு உருப்படணுமா, நீ சொல்லி அந்த நாடு உருப்பண்ண வேண்டிய அவசியமே இல்லை அப்படின்னு பேசக்கூடிய அளவுக்கு ஈகோ உள்ள மனிதர்களும் இருப்பாங்க. அதுவும் குற்றமில்லை. ஏன்னா அது அவங்களுடைய பிறப்புடைய தன்மை. அந்த ஒரு ஈகோவோடையேவும் நான் இதையே நல்லா பலமாக செய்கிறேன்னு இறங்கி வாங்கன்னு தான் கேட்குறேன். இறங்கி வந்து செய்யுங்க. எங்கேயெல்லாம் முடியுமோ அங்கேயெல்லாம் செயல்படுங்க. செயல்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வயநாட்டை போல ஒரு இயற்கை பேரழிவும் வராது. சென்னையில் இருக்கக்கூடிய மக்கள்லாம் சேர்ந்து இயற்கையை நேசிக்க ஆரம்பிச்சிங்கன்னா சென்னை முதலில் அழியக்கூடிய வேலை நடக்காது. மதத்திற்கான ஒற்றுமை தன்மையை நீங்கள் புரிந்து கொண்டு வாழ்ந்தீர்கள் என்றால் பங்களாதேஷில் நடப்பது போல இங்கே நடக்காது. அப்போ யாரெல்லாம் புரிஞ்சுக்கணும், எல்லா மதத்தினரும் புரிஞ்சுக்கணுங்கிற நான். எல்லா மதத்தினரும் இதை புரிஞ்சு கொண்டு வாழ்ந்தால் மட்டுமே இது வாய்ப்பு. இல்லை நாங்கள் வந்து அழிச்சிட்டு வாழ்ந்துட்டு நாங்கள் மட்டும் பெரிய ஆள் ஆகிட்டோம். ஒரு வேலை இப்படி உதாரணத்துக்கு வச்சுக்கலாம், உலகம் முழுக்க இந்துவா மாற்றியாச்சு அப்படின்னு ஒரு கொள்கை இருக்க மனுஷன் ஒரு மாற்றிடுறாருன்னு வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் உலகம் முழுக்க கிறிஸ்டினா மாற்றினா ஒரு மனுஷன் வந்து கொள்கையாக மாற்றிறாரு உதாரணத்துக்கு. அப்புறம் உலகம் முழுக்க இஸ்லாம் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றிடுறாரு ஒருத்தர். அப்படின்னு மாற்றியாச்சு அப்படின்னா அதோட சிக்கல் முடிஞ்சு போயிருமா? அதுக்கப்புறம் ஒன்றும் வரவே வராதா? கண்டிப்பாக அதுக்குள்ளேயும் திரும்பவும் ஒரு நூறு ஆண்டு கழிச்சு திரும்ப ஒரு தேடுதல் வந்து திரும்ப ஒரு புரட்சி வரதான் செய்யும். இங்கே இருக்கக்கூடிய எதையுமே அழிக்க முடியாது. மூன்று மதமும் அந்தந்த இடத்தில் தோன்றிய ஒரு இறைத்தன்மையுடையதுங்கிறத புரிஞ்சுக்கிற வரைக்கும் இதுக்கு முடிவு வராது. ஏன்னா ஒரு இந்தியாவுக்குள்ளே வந்து மொத்தமாக இஸ்லாமாக மாற்றிட்டேன் அப்படின்னு சொன்னால், இங்கே இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா சிந்து சமவெளி உருவான மக்களை தான் இந்துன்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த ஏரியாவில் உருவான அந்த மக்களுடைய ஜீன் தன்மைங்கிறது, இந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய அந்த இயற்கை சூழ்நிலைங்கிறது மறுபடியும் அவர்களை அதற்குள் எப்படியாவது தள்ளக்கூடிய வேலையை செஞ்சே தீரும். அப்படி செய்யும் போது மறுபடியும் ஒரு புரட்சி வரும்.
அப்போ கிறிஸ்டியானிட்டி உருவான இடத்துல போய் மொத்தமாக நான் இதை மாற்றிட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னால் அங்கே இருக்கிறது தூண்டி விடப்பட தான் செய்யும். அதனால் எங்கே எது உருவாக்கப்பட்டதோ அதை அப்படியே மெயின்டைன் பண்ணி கொண்டு போகட்டும், மற்றதையும் புரிந்து கொள்ள தொடங்குவோம் அப்படிங்கிறது தான் என்னுடைய வேண்டுகோள். இங்கே எல்லாத்துலேயுமே இறைவன் இருக்கார். அதில் இந்த பிரபஞ்சத்தோடு இணைந்த ஒரு விஷயமா இருக்கிறது தான் இந்த சிந்து சமவெளி மக்கள் வாழ்ந்த மக்களுடைய பிரபஞ்ச மதம். அதைத்தான் இந்து மதம்னு சொல்கிறாங்க இப்போ பேர் வச்சு, சரிங்களா? அது பிரபஞ்சத்தோடு சம்மந்தப்பட்டது. இந்த பிரபஞ்சத்தோட காற்றோட மண்ணோட மலையோட நீரோட எல்லாத்தோடையும் இருக்கக்கூடியது. இது எல்லா மதத்தினருமே அதை வந்து பயன்படுத்துகிறாங்க. அந்த விதத்தில் வந்து அதையே தெய்வமாக பார்த்து வணங்கக்கூடிய அளவுக்கு தன்மையாக இருக்கக்கூடிய அதிகமான விஷயங்கிறது இந்த இதில் இருக்குது. இதனால் இதில் இருக்கவங்க தான் பெரிய ஆளுக, அதில் இருக்கவங்க தான் பெரிய ஆளுக அப்படின்னு பேசிட்டு நம்ம சண்டை போடுறோம் இல்லையா, அதுதான் தேவையில்லை. ஏன்னா இறைவன் நமக்குள்ளே இருக்கார். சிரசே பிரதானம் அப்படின்னு சொல்லப்பட்டது எல்லாத்துக்குமே சிரசு இருக்குது. சிரசுனா தலை, எல்லாருக்குமே தலை இருக்குது. தலையே பிரதானம்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. சித்திரையூர் அவை பாட்டி வரைக்கும் என்ன பண்ணிட்டாங்கன்னா சிரசே பிரதானம்னு சொல்லிட்டு போயிட்டாங்க, காரைக்கால் வரைக்கும், சரிங்களா? அப்போ இந்த சிரசுங்கிறது எல்லாருக்கும் பிரதானமாக இருக்குது. அந்த சிரசு பிரதானம் தானே பொதுவாக சொன்னாங்க. அப்படிங்கும்போது இந்த தலை மீது அன்பு கொண்டு ஒவ்வொரு மனிதனும் இருந்தாங்கன்னா தன் தலை மீது எப்படி இறைத்தன்மை இருக்கிறதோ அதே போல் பிற தலை மீது அதே இறைத்தன்மை தானே இருக்கும். அப்படிங்கிறப்ப பங்களாதேஷ் போல ஒரு சண்டை வருவதற்கு வாய்ப்பே இல்லை. அந்த புரிதல் தான் வேணுங்கிற. இறைவன் எங்கிருக்கிறார் அப்படிங்கிறத தேட ஆரம்பிச்சோம்னா அடிதடி வராது. நான் யார் அப்படின்னு தேட ஆரம்பிச்சா அடிதடி வராது. நான் ஏன் பிறந்தேன் அப்படின்னு தேட ஆரம்பிச்சா அடிதடி வராது. நான் பிறந்திருக்கிறேன், இறந்துருவேன், இறந்ததுக்கப்புறம் எங்கே தான் போவேன், இந்த வாழ்க்கை ஒரு மாய வாழ்க்கையாக இருக்குது அப்படின்னு தேட ஆரம்பிச்சா அடிதடி வராது. அப்போ தான் யார் என்று தன்னை உணரக்கூடிய தன்மைக்கு ஒவ்வொரு மனிதனும் செயல்பட தொடங்கும் போது தன்னை உணர உணர பிறரை வாழ வைக்காவிட்டாலும் வீழ வைக்கக்கூடிய செயலை செய்யவே மாட்டார்கள். தன்னை உணர்தலே பேரின்பம், தனக்குள் இருப்பதை அறிவதே பேரானந்தம். தன்னை உணர்ந்து தன்னை அறிந்து தனக்குள் இருப்பதை புரிந்து கொண்டு வாழ்ந்தாலே பிறவியில்லா பெருவாழ்வு. அதுவே இங்கே பிறவியில்லா பெருவாழ்வாக கிடைக்கப் போகுது. தன் கடமையை செய்து முடித்து விட்டு போனாலே முக்தித்தன்மை என்பது கிடைக்க தொடங்க போகுது. அப்படி இருக்கிறப்போ நீங்கள் என்ன பண்ணணும், உங்களை உணரக்கூடிய வேலையை நீங்கள் செஞ்சீங்கன்னா மதத்திற்காக நீங்கள் செயல்படக்கூடிய போராட்டம் என்பது இல்லாமல் போயிடும். அப்படி போகும்போது ஆனந்தமான வாழ்க்கை எப்போதும் உங்கள் கைகளில் கிடைக்க தொடங்கும். வாய்ப்பு இருக்கிறவங்க பயன்படுத்திக்கிங்க. உங்களை உணர்வுக்கான வாய்ப்பு இருக்குது. நேரம் கிடைக்கும் போதெல்லாம் தியானம் செய்யுங்க. தியானங்கிறது எல்லாத்துக்கும் பொதுவானது. ஏன்னா உங்களுக்குள்ள இருக்கிறத பார்க்கறதுக்கு, உங்கள் சிரசுக்குள்ள இருக்கிறத பார்க்கறதுக்கு, உங்கள் தேகத்துக்குள்ள இருக்கிறத பார்க்கறதுக்கு, மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், அது கிறிஸ்டினாக இருந்தாலும் சரி, முஸ்லீமாக இருந்தாலும் சரி, இந்துக்களாக இருந்தாலும் சரி, இல்லை மதமே இல்லாதவங்களாக இருந்தாலும் சரி, எல்லாருமே உங்களுக்குள் இருக்கக்கூடிய விஷயத்தை தியானத்தின் மூலமாக உணர்வதற்காக கொடுக்கப்படுவதே தியான பயிற்சியை ஒழிய, அதுவும் அது சொல்லக்கூடியதுன்னா தியான பயிற்சி. யோகம்னா கை கால் ஆக்டிவ் பண்ணுறது யோகம், தியானத்துக்கான எக்ஸசைஸ் மாதிரி. தியானங்கிறது மனதை ஒருநிலைப்படுத்தி உள்நோக்கி பார்த்து உள்ளுக்குள் என்பதை புரிந்து கொள்வதற்காக பயன்படுத்தக்கூடியது. அது உங்களுக்குள் இருக்கக்கூடிய சக்தி நிலைப்பாடை உணர்ந்து பறவையில் இருக்கக்கூடிய, பறவைனா வெளியே இருக்கக்கூடியது, அதில் இருக்கக்கூடிய இறைத்தன்மையை உணர்ந்து இந்த இருக்கக்கூடிய இறைத்தன்மையும் அங்கே இருக்கக்கூடிய இறைத்தன்மையும் ஒன்றாக இணைத்து இவ்வாழ்வை கொடுத்த இறைவன் நன்றி சொல்லிட்டு பிறவியில்லா பெருவாழ்வை பெறுவதற்கான முயற்சி நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா பிரச்சனையே வராதுங்க. முடிஞ்சால் முயற்சி பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நல்லதாக நடக்கும், கெட்டது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. யாரெல்லாம் செய்ய முடியுமோ அங்கெல்லாம் செய்யுங்க. எப்படியா இருந்தாலும் என் வீடியோ முழுசாக யாரும் பார்க்க போகிறதில்ல, இருந்தாலும் என் கருத்தை பதிவு பண்ணிட்டு போகிறேன். என்றைக்கா ஒரு நாளைக்கு இந்த கருத்து வெளியே வந்து யாருக்கா உபயோகப்படுச்சுன்னா உலகத்துக்கு நன்மை தானே. நன்றி, வணக்கம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நண்பர்கிட்ட பகிர்ந்துக்குங்க. தந்தையே நம, குருவே நம. என் அற்புதமான தந்தைக்கு என்றும் நான் நன்றி கடன் பட்டிருக்கிறேன். அவர் தெய்வமாயிட்டார், அவருக்கு நன்றி கூறிக்கிறேன். என் அற்புதமான குரு என் நண்பன் டாக்டர் ராஜேஷ் ஐயாவுக்கும் நான் நன்றி கடன் பட்டிருக்கிறேன். அவருக்கு நன்றி கூறிட்டு இந்த வீடியோ நிறைவு செய்கிறேன். நன்றி.